அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான், மருந்து ஊத்தியாச்சு. இனிமே எல்லாம் சரியாயிரும் பிள்ளைக்கு. இந்த அலை இழிச்ச வச்சு சங்கப்படி, இனிமே பிள்ளைக்கு ஒன்னும் ஆகாது. மூஞ்சி அப்படி வச்சிருக்காத, ஒன்னும் செய்யாது செய்யாது.
ஆ சரிக்கா.
அடிக்கடி இதுக்குதான் உரம் மருந்து கொஞ்சம் ஊத்தணுங்கிறது.
உரம் மருந்துனா என்னதுக்கா?
வசம்பெல்லாம் சுட்டு தேய்ச்சி உரம் மருந்து ஊத்துவாள்ல, அதான் கடுக்கா சித்திரத்தை கொஞ்சம் சுக்கு எல்லாம் சேர்த்து உரசி அப்படி கொடுப்பாவ. நீ கேள்விப்பட்டது இல்லையோ?
தெரியலக்கா எனக்கு. நான் அதெல்லாம் ஒன்றும் இவனுக்கு நான் கொடுத்ததில்லை இது வரைக்கும்.
ஏலா முத அதை கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கலாம். சின்ன புள்ள வச்சிருக்காவா, இதை தெரியாமலா இருப்ப? இத பார்ல இழிச்ச வச்சு கொஞ்சம் வசம்ப சுட்டு அதை கூட நீ ஒரு கல்லுல உரசி கூட கொடுக்கலாம்.
ஆ சரிக்கா.
சரி இந்தா பிள்ளையபடி நான் ஒரு எட்டு அடுப்பை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அது வேற அடுப்பு ஒரு மாதிரி எரிஞ்சிட்டு அடந்துச்சு. கேஸ் கீசு முடிஞ்சிட்டுன்னா மாத்தி வச்சுட்டு ஓடியாரு.
ஆ சரிக்கா.
பிள்ளையே அளவையும் நிப்பாட்டிட்டான். இனிமே நீ மூஞ்சி அப்படி வைக்காத. கொஞ்ச நேரம் இல்லை இரு, நான் தான் வந்துடுறேன்.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
நானும் போய் இந்த தண்டபாணி என்ன என்ன பண்றவன்னு போய் பார்த்துட்டு வரேன். அவரு வேற வேண்டாத வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இனிமேதான் பிள்ளைய அழுவையை நிப்பாட்டிட்டால இழிச்சு வச்சு இனிமே அப்படியே கொஞ்ச நேரம் தூங்க வை. இந்த காத்துக்கு நல்லா தூங்குவான், தூங்கட்டும்.
நான் உங்க எல்லாரும் மேலேயும் கோவத்துல இருந்தேன்கோ, வரக்கூடாதுன்னு தான் இருந்தேன். இந்த பையன் அழுதுட்டு நடந்தது தான் நான் ஓடி இருந்தேன்.
ஏன் இழிச்ச வச்சு?
ஆமா, என்னைய மட்டும் விட்டுட்டு நீங்களாம் ஜோதிகா சரி எடுத்திருக்கீல்ல பொங்கலுக்கு.
ஏலா இழிச்ச வச்சு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. பெரிய பொண்ணு ஏற்கனவே சொல்லிக்கிட்டு தான் இருந்தா. ஒரு சேலை பத்தல எங்க கேங்குக்கு, இன்னொரு சேலை வேணும்னு. அந்த ஆளு இல்லன்ட்டாரா, அந்த சரி இப்போ உடங்குடியில ஒண்ணு எடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா பெரிய பொண்ணு கூட. லட்சுமி அக்கா கூட எனக்கு வேண்டாம், அது அவளுக்கு கொடுத்துரு இழிச்ச வச்சுக்கின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா அவ. பெரிய பொண்ணு தான் அப்படிலாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க வச்சுக்கிடுங்க, நான் இழிச்ச வச்சுக்கு வேற எடுத்துக்கிடலாம் அப்படின்னா. நீ அதுக்காண்டி கோச்சிக்கிட்டு இருந்தியாக்கும்.
ஆமாக்கா, வேற இந்த பையன் அழுதுட்டு நடந்தானு தான் எனக்கு ஒரு மாதிரி பயமாயி வச்சு அந்த தூக்கிட்டு ஓடி இருந்தேன்.
பயப்படாத பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ எதுவும் கோவப்படாத, இந்தா எடுக்கலாம். உடம்புடிக்கு தான் இன்னும் போக வேண்டிய வேலைலாம் கிடக்குல்ல. துணி எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் உனக்கு நான் தச்சு தரேன்.
ஆ சரிக்கா.
பொண்ணைய விட்டுட்டு நாங்க மட்டும் கட்டுவோமா சொல்லு? பிள்ளைல கொஞ்சம் வெளியே காத்தாட காட்டணும், அப்பதானே அதுகளுக்கு உடம்புல பலம் கிடைக்கும். நீ வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா என்ன அர்த்தம்?
இல்லக்கா, எங்கள் வீட்டுக்காரர் அவன் மண்ணள்ளி ஏதாவது கல்லு கிள்ளி ஏதாவது பறக்கி வாய்க்குள்ள போட்டுருவான், நீ வீட்டுக்குள்ளே வச்சிருன்றாங்களா, அதனால தான் நான் வீட்டுக்குள்ளே பத்திரமா பார்த்துக்கிடணும்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மண்ணுல விளாடனாதான் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமே கிடைக்கும். உட்கார பிடிச்சதை ஒரு கடாப்பிடிக்குள்ள கொண்டு போட்டு இங்கே வெளியே விட்டுரு. கொஞ்ச நேரம் அப்படியே கடந்து கடந்து காத்தோட்டமா வெளியே சுத்தி முத்தி பார்த்தாதான் அதுகளுக்கும் நல்லா இருக்கும்.
ஆ சரிக்கா.
பாத்தியா பெரிய பொண்ணு, நான் சொன்னோம்ல பாரு, சூப்பரா வந்திருக்கு பாரு சூறா. இனிமே இதை உதிர்த்து போட்டேன்னு வைக்கி, நீ வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டிட்டேன்னா போட்டு தாளிச்சு விட்டுறலாம், வேலை முடிஞ்சுது.
ஆ சரிண்ணே சரிண்ணே, உங்களுக்கு என்ன தோணுதோ பார்த்து செய்யுங்க.
ஐயோ மனசா என்ன பண்ணிட்டு அடக்கியரு?
ஆ வா லட்சுமி, நாங்களும் சுறா புட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீ மீன்கறி வச்சிட்டியா?
எதுக்கு போய் இந்த தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு அடக்கியரு? அவ்வளோ அந்த மீனை வெட்டி அவ்வளோ பங்கு வச்சுக்கிட சொன்னேன். நீர் வந்து இங்க சொரா புட்டு செய்ய அதை செய்ய இதை செய்யன்னு இருந்தாலும் வேலை வாங்கிட்டு இருக்கீங்களாக்கோ.
உன்கிட்ட கேட்டா நீ செஞ்சு தருவியா செஞ்சு தர முடியான்னு தான் நாங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
தேவையில்லாத வேலையெல்லாம் நல்லா செய்வியரு, கேட்டாதான் நான் செஞ்சு தருவேனே.
சரி, இப்போ இதுல என்ன கெட்டு போச்சு? செஞ்சு அவியலுக்கும் தானே கொடுக்க போறோம். மாமே உனக்கு செஞ்சு தரேன் பாரு இன்னைக்கு, நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லி எப்படி இருக்குன்னு.
அப்ப என்ன செஞ்சு முடியலையா? செஞ்சு முடிச்சிருப்பியே நினைச்சிட்டுலாம் வந்தேன் சாப்பிடலான்னு.
தண்டபாணி என்ன, அவ வாயில கொஞ்சம் அந்த தணல் அள்ளி போடுங்க, வந்து சாவட்டும். இவ்வளோ நேரம் அங்கேருந்து கதை அடிச்சுட்டு வந்துட்டு இங்கே வந்து செஞ்சிட்டியலா கிஞ்சிட்டியலான்னு வந்து நிற்பான்.
சரி செய்யுங்க செய்யுங்க. நான் அந்த சோத்தை அடுப்புல போட்டிருந்தேன், போய் பார்க்கேன். மீன் கறி வச்சுட்டேன், கொஞ்சம் மசாலா தடவி மீனை பொரிக்கையும் வச்சிருந்தேன், அதை போய் பார்க்க என்ன ஏதுன்னு. ஓ, இப்படிதான் சொரா புட்டு செய்யணுமா? இட்லி சட்டியில வேக வச்சிருக்க, இட்லி மாதிரி வெந்து கிடக்குமோ?
போ, தாளிக்கிறதுக்கு லட்சுமி அக்காட்ட போய் கடாய் வாங்கிட்டு வா.
யாரு நானா?
வேற உன் பிரியனையா போக சொல்ல முடியும்? போ, போய் வாங்கிட்டு வா.
இந்த பெரிய பொண்ணு நம்மள இப்படி வேலை வாங்குறாளே.
வாசியில திங்க மட்டும் செய்யணும், ஒரு வேலையும் செய்யப்படாது. என்ன?
ஆனா போய் வாங்கிட்டு வரம்மா, உயிர் எடுக்காத.
ஆ, நீ எல்லாம் வெட்டிட்டியாம்மா? வெட்டிட்டேன்னா நான் அந்த சுறா புட்டை தோலை உரிச்சி அதை அப்படியே உதிர்த்து போடு, நம்ம போட்டு கிண்ட ஆரம்பிச்சிருவோம்.
ஆ சரிண்ணே.
லட்சு லட்சு, ஆ சொல்லலாம் உமா. எக்க கடாய் தருவியெல்லாம் கடாயி உங்க வீட்டுக்காரரும் பெரிய பொண்ணும் கேட்காவ. கடாயா பொரிக்கான் சட்டியா? இரு இரு, என்ன அந்த தாரே, கேஸ் முடிஞ்சு போச்சு, நான் அந்த கேஸை மாத்திக்கிட்டு இருக்கேன். ஆ ஆ சரி சரி, பார்த்து எடுத்துட்டு ஓடியாங்க சீக்கிரம். பரவாயில்ல, லட்சுமி அக்கா எப்பயும் வீட்டை நல்லா சுத்தமாக வச்சிருக்காவ. நம்ம வீடு தான் கிடக்க, எப்போ பார்த்தாலும் குப்பையும் குளமாக தான் அடக்கு. என்ன பண்ணுறது, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும்ல. இப்படி ஊர் சவாரிக்கிட்டு தெரு சவாரிக்கிட்டு நடந்தா எப்படி வேலை நடக்கும் வீட்டில்? இவிய வீட்டில் நல்லா அழகா இவிய பிள்ளைகள் எல்லா வேலையும் செய்யுது. நம்ம பிள்ளையும் வளர்ந்தா ஒரு வேளை நமக்கு இப்படி வேலை செஞ்சு தருமா இருக்கும். பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவளே, வெள்ளை அடிப்பாவளோ அடிக்க மாட்டாவளோ தெரியலையே லட்சுமி அக்கா. நம்ம வீட்லேயும் நம்ம வீட்டுக்காரன் வெள்ளை அடிக்க சொல்லணும், அப்பதான் கொஞ்சம் வீடு க்ளீனாக இருக்கும். அவரு பொங்கலுக்கு வீட்டை வெள்ளை அடிப்பாரோ அடிக்க மாட்டாரோ, நம்ம மூஞ்சிக்கு கொஞ்சம் பெயிண்ட் வாங்க சொல்லணும், அப்பதான் கொஞ்சம் பொங்கலுக்கு மேக்கப் போட முடியும். எல்லாம் உமாங்க வா, இந்தா இந்தா எடுத்துட்டு போந்தா இருக்கு பொரிக்கான் சட்டி. ஆ இந்தா வாரேங்க்கா.
ஏன் மோவன் இந்த பொங்கலுக்கு சீலை ஒன்று எடுத்து தருவான்னு பார்த்தேன், இன்னும் ஒன்றும் வாயை திறக்க மாட்டேங்க. பொண்டாட்டி எப்பயும் நச்சரிச்சுட்டு அடப்பா, துணி எடுக்க கூட்டிட்டு போ, பிள்ளைக்கு துணி எடுக்கணும், எனக்கு துணி எடுக்கணும்னு. இந்த முறை இந்த சீமாட்டி ஒன்றும் இன்னும் சொல்லாம கிடக்கா. அதனால அவனும் அமைதியா இருக்கானா என்னமோ தெரியல. அப்படியா? ஏன் மோவன் நாளைக்கு தான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான் துணி எடுத்து தரேன்னு. ஆனா ஏன் மருமவா ஒரு சேலை சுவாதிக்கா சேலைன்னு ஒன்று எடுத்து தந்தா, அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அவ ஊருக்குள்ள வரவேன்ட்டு எடுத்துருப்பா போல இருக்கு, எல்லாரும் ஒரே மாதிரி கட்டியாவேன்னு சொல்லி சொன்னா. அதுல எனக்கு ஒன்று எடுத்து தந்தா, நல்லா தான் இருந்து பார்த்துக்கிடுங்க. ஆமா ஆமா, வீட்டுக்கு ஆட்டிக்கிட்டு கொண்டு வந்தா. உங்க மருமவ தானே எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தாளா? என்ன சொல்றியே? எல்லாரும் ஒரே மாதிரி சேலை எடுத்துன்னு தானே சொன்னா, அவனுக்கு காசு மாசம் மாசம் கொடுக்க கட்டணும்னு. இவ தான் அவ்வளோ வரைக்கும் செலவு பண்ணி எடுத்தான்னு எனக்கு தெரியாதே. தெரியல, என் மோவன் கிட்ட ஆட்டிக்கிட்டு நின்னா, பெரிய பொண்ணு எடுத்து தந்தா பாருங்க பாருங்கன்னு அவன் போறே வாரேன்ட்டு மூஞ்சுக்கு முன்னாடி நின்று ஆட்டிட்டு நடந்தா. எனக்கு அதான் தெரியும். என் மோவன் காசெல்லாம் இப்படிதான் கரியாக்கிக்கிட்டு இருக்காளே இவ. என்னமோ எதுக்கும் கொஞ்சம் பார்த்து உஷாரா இருந்துக்கிடுங்க. இவங்களும் நம்ம மோவனை அப்படியே ஆண்டியா தெருவில் விட்டு போயிட போறாளுவே.
செய்தி மட்டும் உண்மைன்னு தெரியட்டும், அவ கொண்டையை நான் பாப்பர் பண்ணிருக்கேன். பணம் என்ன மரத்துலயா காய்ச்சி கண்டவளுக்கெல்லாம் இவ சாலை எடுத்து கொடுத்துக்கிட்டு தெரியாதுக்கு. இன்னைக்கு வரட்டா நான் கேட்டுக்கிடியே. சரி, நான் தான் எதுவும் சொல்லி தந்தேன்னு உங்க மருமோட்ட சொல்லிடாதீங்க. வேற உங்க மருமவா என் மருமோட்ட சொல்லுவா, அவ வீட்டில் வந்து தையா தக்கான்னு ஆடுவா. இவ்வளோ வேற சோறு கொஞ்சம் கொஞ்சம் போடியாதையும் சோத்தையும் போட மாட்டாளுவ வேற. நான் நீங்க தான் சொன்னீங்கன்னு சொல்ல மாட்டேன், என் காதுக்கு வந்துச்சு இதான் விஷயம், இதுவா இப்படிதானான்னு சொல்லி நான் கேட்பேன் பாருங்க. ஆ அதை கேளுங்க, உங்க மருமோட்ட நீங்க கேட்க தானே செய்யணும். ஆமா கொஞ்சம் பக்கத்துல வாங்க. என்ன சொல்லுங்க? நாலாவது தெருவில் மூணாவது வீட்டில் இருக்காள புஷ்பம். ஆமா அவளுக்கு என்ன, மருமவா ஒரு 3 மாசம் முழுவாம இருந்தா அதை கலைக்கணும்னு சொல்லி என்னத்தையோ கலந்து கொடுத்து கருவை கலைச்சிட்டாலாமே. ஏன் பண்ணிச்சு அந்த பொம்பளை அப்படி? மருமவா மாசமா இருந்தா நல்லது தானே. அவன் அவன் பேரன் பேத்திய பெத்து தரமாட்டாளான்னு என்கிட்ட அடக்கா வீட்டுல இருக்க பெரிய மனுஷவ அந்த பொம்பளை எதுக்கு அண்ணன் எப்படி பண்ணுனா? கல்யாண தப்ப போடுறேன்னு சொன்ன வரதட்சணையே போடலையா, அதுக்காண்டி அப்படி பண்ணிருக்குது அந்த பொம்பளை. இவெல்லாம் ஒரு பொம்பளையாக்கும். மோகனோட வாரிசு வயிற்றுல வளர்ந்த பிள்ளைக்கு இப்படி கருவை கலைக்கிறதுக்கா என்னத்தை கலந்து கலந்து கொடுத்தாலும் அப்படி என்னத்தையே கலந்து கொடுத்துட்டான் தான் பேசிக்கிட்டியாவே. எனக்கு காதுக்கு வந்துச்சு, அதான் உன்கிட்ட சொன்னேன். ஏன் மோகன் சொல்லியது சரிதான் போல இருக்கு. சீரியலை பார்த்து தான் கெட்டு போய் கிடக்காம்பா, அது மாதிரிலாம் இருக்கு. வா வீடு என் வீடு மாதிரிலாம் கிடையாது அந்த வீட்டுல கதை. அவ தான் ராஜ்யம், அதனாலதான் அவ அந்த அந்த மாதிரி பண்ணியிருக்கா. இப்ப மருமூளை வேற அடிச்சு பத்திட்டாலாமே, உன் தா வீட்டுக்கே போ, கரு கலைஞ்சு போச்சுலன்னு. ஐயே பாவம் அந்த பிள்ளை துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே போயிட்டு போல இருக்கு. அந்த பையனும் ஒரு வார்த்தை கேட்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டாவ இந்த தெருவில் உள்ள எல்லாம். இப்படிப்பட்டவனுலாம் என்னத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டியானுவேன்? கல்யாணம் பண்ணாம மொட்டை பையனாவே வீட்டில் இருக்க வேண்டியது தானே. ஆ அப்படி சொல்லுங்க. அவ தாய்கறியும் சேர்த்து தான் சொல்லியே, இப்படிப்பட்ட மோனுக்கு என்னத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? நகை நகை நடந்து நகையை சாவுவது கொண்டுகிட்டா பாப்புறாவ. அது தெரிய மாட்டேங்க அந்த மக்களுக்கு. நானா என் மருமவ இன்னொன்னு பெத்து தரமாட்டாளான்னு நான் என்கிட்ட அடக்கேன். அவ என்னன்னா இப்படி பண்ணியிருக்கா. இப்படிப்பட்ட பொம்பளைக்கெல்லாம் நல்ல சக்காலம் வருமாக்கும். எம்மா அது கொஞ்சம் மோசமான பொம்பளை தான். ஆமா முன்னாடிலாம் அந்த தெருவுக்கும் போவேன், இப்போ நான் போறதில்லை பார்த்துக்கிடுங்க. நானே கொஞ்சம் கொஞ்சமாக போறதை குறைச்சிக்கிட்டேன். கோயிலுக்கு அன்னைக்கு வரும்போது பார்த்தேன், ஒரு படியாதான் மூஞ்சி எரிஞ்சுக்கிட்டு சிரிச்சிட்டு இருந்தா நின்னா மருமவாட்ட. அப்பயே நினைச்சேன் மாசமா இருக்க பிள்ளைகிட்ட ஏன் இவ இப்படி நிக்கான்னு. அப்பயே அப்ப வயிற்றுச்சல்ல தான் இருந்திருப்பா போல இருக்கு என்ன. ஆமாக்கு.
அடா இப்பவே வாசம் நல்லா தூக்குதே.
முட்டை பொரியல் கணக்கா வரும் பாரு. இதெல்லாம் நல்லா வசக்கி போட்டதுக்கு அப்புறம் இனிமே அந்த சுறாவை எடுத்து உள்ள போடுமா, அதை போட்டு வசக்கணும்னு வையி, கரெக்டாக வந்துடும்.
ஆ சரிண்ணே.
பாரு இப்ப பார்க்கும்போதே எவ்வளோ அழகா இருக்குன்னு. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் கை விடாம, இல்லாட்டினா தீஞ்சி போகும்.
என்ன தண்டபாணி என்ன நீங்க எப்படிண்ணே இவ்வளோ அழகா சமைக்கிய?
எல்லாம் பொண்டாட்டி கூட இல்லாம தனியா கிடக்கும்போது சமைச்சு சாப்பிடிய பக்குவம் தான்.
ஓஹோ, அதான் உங்க சமையலின் ரகசியமா?
ஆமாம்மா, வேற இதுக்குன்னு என்ன போய் படிச்சுட்டா வர போறோம் நம்ம. ஒரு நாள் காரமா இருக்கும், ஒரு நாள் உப்பு இல்லாம இருக்கும், ஒரு நாள் உப்பு சப்பு எதுவும் இல்லாம இருக்கும். அப்படியே ஒவ்வொன்றா கத்துக்கிட வேண்டியதுதான். நம்ம செய்யறது தான் சமையல்.
என்னடே சோறு போட்டுட்டு வரட்டுமா? செஞ்சு முடிச்சிட்டீங்களா?
ஆமா, நீ கிண்டு இனிமே. இந்தா லட்சுமி, ரெடி ரெடி. இனிமே நீ சோறு போட்டுட்டு வா, எல்லாருக்கும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ இந்தா எடுத்துட்டு வரேன். நல்லா வாசமா தான் இருக்கு போங்க.
இருக்கும்ல, எல்லாம் ஐயா கைப்பக்குவம் தானே.
எல்லாம் உமா ஓவரா எட்டி பாக்கேன்னு சொல்லி அந்த ஆள சட்டிக்குள்ள உளுந்துராத.
சரி இந்தா இருங்க, சோறு வடிச்சிட்டேன், எல்லாருக்கும் சோறு போட்டுட்டு வந்துடுறேன்.
ம் எம்மா பெரிய பொண்ணு, போதும். இனிமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதை அப்படியே இறக்கி கொண்டு வந்து அங்கே வச்சிரு.
ஆ சரிண்ணே.
சரசு இழுச்சவாச்சி எல்லாரும் வாங்கடே சாப்பிடலாம். அட அதுக்குள்ள சாப்பாடு வந்துருச்சா? ஆமா, எல்லாம் ரெடியா தான் வச்சிருந்தேன், அதான் எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க ஒவ்வொருத்தரா வாங்கி சாப்பிடுங்க. நான் பெரிய பொண்ணு அந்த சொரா புட்டு எடுத்துட்டு வருவா, அதை எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருங்க. நான் அந்த மீன் கொஞ்சம் பொரிச்சு வச்சிருந்தேன், அதையும் எடுத்துட்டு வரேன். ஆ கொண்டாங்க லட்சி. இழுச்சவாச்சி நீயும் சாப்பிடு. உன் மொவையும் உள்ள தூங்கிட்டு அடக்காமல, போகும்போது அவனை தூக்கிட்டு போ வீட்டுக்கு. இப்ப நீ சாப்பிடு என்னங்க.
ஏதோ எனக்கு போட்டு எல்லாம் எதுக்கு எடுத்துட்டு வந்தியே? எங்க வீட்டுக்காரர் காலையில எனக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தாங்க போனாரு, பிள்ளைய வச்சுக்கிட்டு செய்ய கஷ்டப்படுவேன்னு.
பரவாயில்ல, நாங்களா உட்கார்ந்து சாப்பிடும்போது நீயும் சாப்பிடு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த பக்கம் வந்திருக்கல்ல. ஏக்கா எனக்கு வேணா கொஞ்சோட குழம்பும் கொஞ்சம் பொரியலும் வேணா தாங்க. வேற சோறெல்லாம் நான் வீட்டுல பொங்கி வச்சிருக்கேங்க, அங்க போய் சாப்பிட்டுக்கிடுறேன். அட சரசு, நான் எல்லாருக்கும் தான் சேர்த்து அரிசி போட்டேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் சாப்பிடுங்க. நல்ல அரிசி சோறுலாம் கிடையாது, ரேஸ் அரிசி சோறு தான், அதனால எல்லாருக்கும் இருக்கு. அதானே பார்த்தேன் லட்சு தாராளமா தருதுன்னு. ஆமா, இதுக்கு முன்னாடி இவளுக்கு நான் நல்ல அரிசி சோறு போட்டதே இல்லல்ல. தின்னுட்டு தின்னுட்டு நல்லா உதட்டு நீட்டுவா. சரி சரி ரைட் விடுங்க. எனக்கு ராத்திரிக்கு கொஞ்சம் குழம்பும் கொஞ்சம் பொரியலும் இருந்தா தந்து விடுங்க என்ன. குழம்பு கம்பல்சரி வேணும். இரு கொஞ்சம் மிளகு தண்ணியை கலக்கி ஊற்றி உனக்கு மட்டும் தனியாக தாரேன். ஐயா அப்படிலாம் செஞ்சிடாதீங்க, கறி மட்டும் தாங்க. சரில இருந்து தின்னு, நான் எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
லட்சுமி, எனக்கு சாப்பாடை போட்டுட்டு நான் அங்கனே கொண்டு வந்து தந்துடுறேன். நான் அங்கனே உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிடியே.
ஆமா உங்களுக்கு இங்கே உட்காரையும் இடம் இல்லை, கச்சா முச்சான்னு கிடக்கு. நீங்க அங்கனே சாப்பாடு போட்டு தாரேன், அங்கே உட்கார்ந்தே சாப்பிடுங்க.
ஆ
பரவாயில்லண்ணே, எங்கே இடம் இருக்கு, வாங்க நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்க.
அவர் இருந்து மணிக்கணக்கா திம்பாரு இழுத்து வச்சு. அவரெல்லாம் அங்க இருந்து சாப்பிட்டாருன்னா எனக்கு கோபமா வரும். அவர் அங்க தனியா உட்கார்ந்தே சாப்பிடட்டும். அட அவிய தான் இன்னைக்கு சுறா புட்டுலாம் செஞ்சிருக்காவ, பொரியல் கிரியெல்லாம் அவியல விரட்டி விடுறீல, அவியெல்லாம் நம்ம கூட சேர்ந்து சாப்பிடட்டும். இந்த ஆசைப்படியாள்வல்ல உட்காருங்கப்போ, நான் தான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
என்ன பேசாட்டிக்கு நீங்க லட்சுமி அக்கா கூட இங்கே தங்கிட வேண்டியது தானே?
ஐயோ, லட்சுமி காதுல விழுந்தனா என்னைய அடிச்சு 10 ரூபா ஒரு வாய் சோறு தராம. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா.
இல்லைண்ணே, உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் லட்சுமி அக்கா மூஞ்சில கொஞ்சம் பொலிவு தருது, அதுக்காண்டி தான் சொல்லியும்.
அப்படியா?
ஆமாண்ணே, அவிய என்னதான் எங்க கிட்ட சிரிச்சு பேசினாலும் உங்களை நினைச்சு ஒரு வருத்தத்திலேயே தான் இருப்பாவ. அவங்க மூஞ்சிலே தெரியும். இன்னைக்கு ஆளு கொஞ்சம் சந்தோஷமா தெரியற மாதிரி இருக்கு, சுறுசுறுப்பா.
சரி சரி பார்ப்போம். கடவுள் என்ன நினைச்சிருக்காரோ தெரியணும்ல. நம்ம நினைச்சா மட்டும் முடியுமா?
அட நம்ம நினைக்கிறது தானே கடவுளும் நினைப்பாரு. நீங்க லட்சுமிக்கா கூட இங்கே இருக்க வேண்டியதானே.
ம் பார்ப்போம் பார்ப்போம். சடங்கெல்லாம் முடியட்டும், முடிஞ்சப்புறம் வாரேன்.
ரெடி ரெடி, சொரா புட்டு ரெடி.
பெரிய பொண்ணு அதை கொண்டா போத.
ஏலா கையை கழுவுனியா முத நீ?
அட தூர போடா, ஆடு மாடெல்லாம் கை கழுவிட்டா சாப்பிடுது, அது பாட்டுக்கு சாப்பிடலையா? நானும் அப்படிதான் சாப்பிடுவேன். தூரோடு. பெரிய பொண்ணு நீயும் உட்காரு, இந்த சாப்பிடு. சரசு நீ பீடி தட்டுறதுக்கே தூர வச்சுட்டு வா, வந்து சாப்பிட உட்காரு. ஆ சரிக்கு வந்த வாரேன். இந்த பெரிய பொண்ணு இதே சரசுட்ட கொடுத்துரு.
ஆ சரிக்கோ, கொண்டாங்க.
ஏங்க நீங்க இருங்க, நான் உங்களுக்கு எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ பொறுமையா எடுத்துட்டு வா.
ஏங்க இந்தாங்க, எல்லாரும் மீன் ஷேர் பண்ணி எடுத்து சாப்பிடுங்கடே. ஆ அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடியோம்.
லட்சுமி வா உட்காரு, நீயும் சாப்பிடு.
ஆ ஆ இன்னைக்கு தண்டபாணி என்னனால நமக்கு சுறா மீன் விருந்து கிடைச்சிருக்கு.
பிள்ளைகளுக்கெல்லாம் இருக்குதா?
ஆ, எல்லாம் இருக்கு. சாயங்காலம் வந்தால் வேணா சாப்பிடுவாளுவ, எல்லாம் வச்சிருக்கேன்.
ஆ சரி சரி.